Welcome to everybody. வாங்க வாங்க பேரம்பேத்திங்களே. இன்னைக்கு அப்பத்தாவுடைய வாழ்க்கை அனுபவங்களை நான் சொல்கிறேன். அப்பத்தா வந்து ஒரு சின்ன வயசில் திருச்சிங்கிற ஊரில் இருந்தோம். அங்கே ஃப்ளமினா ஸ்கூலுன்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் டீச்சர்லாம் சிஸ்டர்ஸ் தான். சர்ச்சு ஸ்கூல். அங்கே நாங்கள் ப்ரேயருக்கு போவோம். போப்பாண்டர் வருவார். அவர்கிட்ட போய் முட்டி போட்டு அவங்க மோதிரத்துக்கு நாங்கள் ஆசீர்வாதம் வாங்குவோம். அப்புறம் சர்ச்சுக்குள்ளே அந்த சோத்தில் அந்த தீர்த்தம் இருக்குது, நம்ம கோயில் தீர்த்தம் மாதிரி, அதை எடுத்து கண்ணில் ஊற்றிக்குவோம். அப்புறம் சிலுவை போட்டு ப்ரேயர் பண்ணுவோம். அப்புறம் நாங்கள்லாம் கைட்ஸில் இருந்தோம். ஈவினிங் அந்த கைட்ஸில் அந்த பேரேட் முடிஞ்சோன்னே எங்களுக்கு நல்ல ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. வெளியூரெல்லாம் கேம்பிங்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. அது நல்ல ஒரு சுகமான ஒரு அனுபவம். அப்புறம் அந்த வெளியே வந்து ஒரு டாஃபின்னு ஒன்று விற்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பசங்க, பணக்கார வீட்டு பசங்களாம் நிறைய பேக்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க. நல்லா வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம அவங்க கூட யாராவது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம்னா அவங்க சாப்பிடையில நமக்கு ஒரு டாஃபி வாங்கி தருவாங்க. அப்போது மாரல் சயின்ஸ் கிளாஸ்னு ஒரு கிளாஸ் இருக்கும், நீதி போதனை கிளாஸ். அந்த இடத்துல வந்து ஒழுக்கத்தை பற்றி சொல்லுவாங்க, நல்ல டிசிப்ளின் பற்றி சொல்லுவாங்க. அப்போது சிஸ்டர் சொல்லுவாங்க, பிள்ளைகளா சாப்பாடு எவ்வளோ வேணுமோ வேணுங்கிறத கொண்டாங்க, நீங்கள் வந்து அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, குப்பை தொட்டியில் போடக்கூடாது. போட்டால் நம்ம என்ன பண்ணுவோன்னா, நம்ம வந்து இந்த அப்போல்லாம் இப்போ இருக்காங்க குறவன் குறத்திங்களாம், அவங்க தான் இப்போ வந்து ரொம்ப ஹையாக படிச்சுட்டு கலெக்டராக என்னென்னவோ இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அவ்வளோ கிடையாது. அவங்க ஒரு டால்டா டப்பா வச்சுருப்பாங்க. எங்கே எங்கே ஃபங்க்ஷனோ அங்கே இலையெல்லாம் வந்து கொட்டுவாங்க. அதை வேக வேகமாக சாப்பிடுவாங்க அந்த சாப்பாடு. அது இன்னும் குறவன் குறத்தியாக நீங்கள் இப்போ இதாகும். இல்லாட்டி நாய் தான் குப்பை தொட்டியை சுற்றி அதெல்லாம் சாப்பிடும். அதனால் குப்பை தொட்டியில் தயவு பண்ணி போடாதீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது இன்னைய வரைக்கும் அப்பத்தாவுக்கு அந்த ஞாபகங்கள் மற்றவங்ககிட்ட நான் சொல்லிகிட்டே வருவேன். அடுத்த ஸ்டெப் வந்து எப்படின்னா, இந்த பவானிங்கிற ஊரில் மகா பெரியவா பெரிய பெரிய ஞானிங்கெல்லாம் வரமாட்டாங்க. ஏன்னா அந்த ஊரில் 2 நதியும் கூடுது, சங்கமேஸ்வரர் கோவில் இருக்காரு. அடிக்கு 1000 லிங்கம் இருக்கிறதா ஐதீகம். அதனால் அந்த மண்ணில் வந்து கால் படாது, வரமாட்டாங்க. பெரிய பெரியவங்கெல்லாம் ஞானிகள்லாம் அந்த ஊருக்கு வரமாட்டாங்க. அப்புறம் இன்னொரு நான் கேட்ட கதைகள் எதையுமே நான் அப்போ தான் படிக்கலை, சும்மா கேள்வி ஞானத்தில் கேட்டதை சும்மா சொல்கிறேன். ஏன்னா நான் சொல்லையில் இதை பார்க்குறவங்கெல்லாம் கேட்பீங்க, நல்லா தேவதையெல்லாம் கேட்கும், நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
புறாக்கள் வந்து கடவுள் எப்படி படிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டையா ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படின்னா, காதெல்லாம் பெரிய ஓட்டையா இருக்கும், கம்பீரமா இருப்பாங்க, வேட்டி எடுத்து இடுப்புல சொருகியிருப்பாங்க, தலப்பா கட்டியிருப்பாங்க. அவங்க வீட்டில் தான் ரொம்ப நாள் நான் வளர்ந்தேன்.
Watch out, vehicle on shoulder ahead.
குழந்தையில பவானியில தான் வளர்ந்தேன். 30 நாளும் மார்கழி 30 நாளும் எல்லாரும் வருவாங்க. KP Sundarambal வருவாங்க, கிருபானந்த வாரியார் வருவார், கீரன் ஒருத்தர் புலவர் அவர்லாம் வருவாங்க. நல்ல ராத்திரி 1 மணி ஆகும். ஒரு 10 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா 1 மணி ஆகும் அந்த மார்கழி மகா உற்சவம். ராத்திரி அந்த கதா காலட்சேபம். நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், அப்போ சின்ன பசங்க தானே, நிறைய பேர் என்னால் நிறைய வாங்கி சாப்பிட முடியாதுல்ல. நிறைய புளியங்கொட்டை ஊற வச்சு எடுத்து போவோம். அப்போ தான் தூக்கம் வராது. அவங்கவுங்களுக்கு ஒரு இடம் பிடிச்சிருவாங்க. அவங்க உட்காந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ அந்த ஐயா என்ன பண்ணுவார், ராத்திரிக்கு ஒரு மணி அடிக்கும். அப்போ தான் போய் கீழே வெளியே அந்த திண்ணை, எல்லார் வீட்லேயுமே திண்ணை இருக்கும். எல்லார் வீட்லேயுமே ஒரு திண்ணை இருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா, திண்ணையோட ஒரு தாத்பரியம் ரொம்ப. அந்த காலத்துலலாம் ஜாமானை வந்து இப்போ மாதிரி தோளில் மாட்டுறது, வீக்கிள்ஸ் அதெல்லாம் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜாமானை தலையில் இந்த பக்கம் ஒரு முடிச்சு, அந்த பக்கம் ஒரு முடிச்சு மூட்டை மாதிரி கட்டிட்டு வருவாங்க. ஒரு டயர்டு வரையில அந்த திண்ணையில் அந்த மூட்டையை வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுப்பாங்க. அதனாலேயே திண்ணை. அப்புறம் நிறைய பேர் திண்ணை வந்து சாயங்காலம் உட்காந்து கதைகள் பேசுவாங்க. இது நடந்துச்சு, வேடிக்கை பார்க்கலாம். அந்த ஊர் ரொம்ப ஆன்மீக ஊர்னால எப்பவும் திருவிழா அது இது நடக்கும். எங்கள் ஐயாலாம் என்னைய தோளில் தூக்கி வச்சுதான் அந்த கரகம் காமிப்பார். எட்டாவது தெரியாதுல்ல சின்ன பிள்ளைங்கன்னா. அப்பெல்லாம் வந்து காலனாவுக்கு ரொம்ப மதிப்பு. காலனா கொடுப்பாங்க. அந்த டெய்லி காலனா, அந்த சோன்பப்படி காலனாவுக்கு இல்லை ஓமப்படி காலனாவுக்கு ஏதோ ஒன்று விற்கும், வடை ஏதோ ஒன்று டெய்லி ஒன்று கொஞ்சம் வாங்கி சாப்பிட்றது. அப்போ அந்த ஐயா வந்து நிறைய கதைகள்லாம் சொல்லுவார். எப்படி இந்திரா புறா எப்படி சாமி கொண்டாந்தாருன்னு உனக்கு தெரியுமா? அப்படி குட்டின்னு தான் கூப்பிடுவார் அவர் செல்லம்மா. இப்போ நம்ம எப்படி பேரம்பேத்திலாம் பேசுகிறப்ப அவங்க கேட்குறாங்கல்ல, கேட்குறாங்க, திருப்பி அவங்களுக்கு ஆன்சர். அதே மாதிரி தான் அப்பத்தாவும். அப்படியா ஐயா சொல்லுங்க அப்படிலாம் சொல்ல தெரில. அவர் ஏதோ சொல்லியிருக்காரு. வயசு வந்து 7 வயசுனா கூட நமக்கு அந்த 7 வயசுலேருந்தே மெமரிஸ் இருக்கும். சிலருக்கு 5 வயசுல நடந்ததுலேருந்து இருக்கும், சிலருக்கு 7 வயசுல ஞாபகங்கள்லாம் இருக்கும். அப்போ அவர் சொல்லுவார், ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாட்டிய பெண்மணி, அவங்கள போய் பார்க்கறது பேசுறதுனால 1000 பொற்காசு கொடுக்கணும். எல்லாருமே பார்த்து பேச 1000 பொற்காசு கொடுப்பான். ஆனால் ஒரு ஏழை ஒருத்தன் அவங்க வீட்டிலேயே வேலையெல்லாம் பார்க்குறான், எல்லா பணிவிடையும் செய்கிறான், எல்லாம் பண்ணுறான். ஆனால் அவனுக்கும் இந்த அம்மா கிட்ட உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. அதனால அவன் கிடைக்கிற சம்பளத்தெல்லாம் எப்படியோ சேர்த்து 999 காசு சேர்த்துறான். ஒரு காசு இறைவனோட சோதனை. ஏன்னா அவனும் சிவனடியாரு, இந்த அம்மா நாட்டிய பெண் இருக்காங்களே அவங்களும் நாட்டிய பெண்கள்லாம் அந்த சுவாமிக்காகவே அவங்கெல்லாம் பிறந்தவங்க. அவங்களும் சிவனடியார். அவன் எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறான். அப்போது அந்த நாட்டிய பெண்ணோட தோழி சொல்லிடுறாங்க, இல்லை அது வந்து ஒரு கட்டு வச்சிருக்கோம், அதை மீற முடியாது, நீ 1000 வந்தா உள்ளவா, இல்லாட்டி போயிரு அப்படின்றார். அவன் அந்த $1 ஒரு காசுக்கு எவ்வளவோ ட்ரை பண்றான், முடியலை. ஏன்னா சிவன் சோதனை பண்றாருல, சிவனுக்கு யாரையாவது ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா ரொம்ப சோதனை பண்ணுவாரு. அப்படித்தானே 63 நாயன்மாரையும் சோதனை பண்ணி அதுல யாருக்கு சீக்கிரமா அருள் கிடைச்சது? கண்ணப்ப நாயனாருக்கு. அவர் யோசிக்கவே இல்லை கண்ணப்ப நாயனார் செய்வோமா செய்வோமா எதுன்னு தெரியல. பன்றி வேட்டையாடுவாரு, அந்த பன்றியை சுடுவாரு, அதை சாப்பிட்டு பார்ப்பாரு, அது ரொம்ப டேஸ்டா இருக்கிறது தான் சுவாமி கொடுப்பாரு. ஆனா அந்த சிவபெருமான் பார்த்தீங்களா, அப்போ அந்த ட்ராக் மாறி போறேன், அந்த கதையிலே போகாம. அப்போ அந்த சிவனுக்கு மலையில இருப்பார் அந்த சிவன். அப்போ சொல்லுவாங்களே, சுவாமிக்குன்னு பண்றவங்க இருப்பாங்களே, அவனா சமுதாயம், நான் எந்த சமுதாயம் நம்ம பேர் சொல்லக்கூடாது, பட்டாச்சாரியார் அவங்கெல்லாம் ஐயர், அவங்க ஆச்சாரியார், அவங்க என்ன பண்றாங்க, அதை வந்து நல்லா அபிஷேகம் பண்ணி அந்த இடம்லாம் சுத்தம் பண்ணி பூ அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அந்த இடத்த அப்படியே தெய்வீகமாக கொண்டு தெய்வீகமா இருக்கும். மறுநாள் வந்து பார்த்தா அங்கே கறிகளும் அதுவும் இதுவும் அப்படி இப்படி ஒரு மாதிரி கிடக்கும். சரின்னு அவர் ஒரு நாள் ஒளிஞ்சிருந்து யார் இந்த வேலை பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. சிவன் சோதனை பண்றாரு, இவனையும் சோதனை பண்றாரு, அவரையும் சோதனை பண்றாரு. சிவனுக்கு விளையாட்டு ரொம்ப பிடிக்கும். அப்ப இவர் ஒளிஞ்சு நின்று இவர் அபிஷேகம்லாம் பண்ணி அந்த விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாக்குறாரு. அவன் அதே மாதிரி பன்றியை வேட்டையாடுறான், அதே அடுப்புல போட்டு சுடுறான். அப்புறம் அந்த பன்றியை சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்குறான், எந்த இடத்துல சுவையா இருக்கோ அவருக்கு வந்து வைக்கிறான். இவரால் தாங்கவே முடியல, அதெல்லாம் பார்க்கையில கொடுமையா இருக்கு. ஏன்னா அவங்கன்னாவே வந்து சைவம் தானே, அசைவம் கிடையாது இல்ல. ரொம்ப ஆத்திரமா இருக்கு. ஆனா இருந்தா கூட கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு சிவனோட அருள். அவர் என்ன பண்றாரு, சிவன் என்ன பண்றாரு, ஒரு கண்ணுல இருந்து அப்படியே பிளட் வருது. சிவனோட கண், சிவன் சிவலிங்கமா தான் இருக்காரு. திடீர்னு அதுல கண் தோன்றி அதுல இருந்து ஒரு கண்ணுல இருந்து ரத்தம் வருது. அவன் எவ்வளவோ கையெல்லாம் வச்சு நிப்பாட்டி பாக்குறான், அதை நிப்பாட்டவே முடியல அந்த ரத்தத்தை. அடடா அடடா சாமிக்கு கண்ணு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு என்ன பண்றான் அவன், அந்த பன்றியை வேட்டையாட ஒரு ஈட்டி வச்சிருப்பான்ல, உடனே யோசிக்கவே இல்லை, ஆத்தாடி சாமி கண்ணுல ரத்தம் வருதுன்ட்டு தன் கண்ணை நோண்டி கண்ணை அப்படி ஈட்டியில் எடுத்து அப்பிடுறான். அதான் அவர் கண்ணை அப்பியதனால் கண் அப்ப நாயனார்னு அவருக்கு பேண வந்துச்சு. தன் கண்ணை எடுத்து சிவனுக்கு அப்பினார், அதான் கண்ணப்ப நாயனார்.
அவன் இன்னும் வேடிக்கை பார்க்குறான். அவனுக்கு ரொம்ப முதல்ல ரொம்ப அவனுக்கு தாங்க முடியல. ரெண்டாவது அந்த சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றவருக்கு இன்னும் தாங்க முடியல. அடடா என்ன இப்படி பண்றானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சிவன் இன்னும் இன்னும் விளையாடுறாரு. இன்னொரு கண்ணுல இருந்து ரத்தம் வர வைக்கிறாரு. அவன் என்ன கவலையே படல. அவன் தான் சிவன் அடியார் சரணாகதி இருக்குல்ல அவன்கிட்ட. அவன் என்ன பண்றான், தன்னுடைய கால் எடுத்து எந்த இடத்துல எப்படி இன்னொரு கண்ணையும் தோண்டிட்டா அவனுக்கு கண்ணு தெரியாதே, அதெல்லாம் என்ன பண்றான், அந்த கால் எடுத்து சிவனோட கண்ணுக்கு அடையாளம் வச்சுட்டு இன்னொரு கண்ணையும் தோண்டி அந்த கண்ணுல அப்பிடுறான். அப்படின்னு உடனே உடனே சிவ விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறாரு அவனுக்கு. அப்புறம் அந்த இவர் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்றது வந்து உடனே அவர் சாஷ்டாங்கமா விழுந்து அவன் நமஸ்கரிக்கிறாரு. உடனே சிவன் என்ன பண்றாரு, அவரை ஆட்கொண்டார். அடியார்கள்லே ரொம்ப ஒரு சன நேரத்துல வந்து அப்படியே அவர் ஆட்கொண்டது கண்ணப்ப நாயனார் தான். அதனால நம்ம சாமி கும்பிடலன்னா பரவாயில்ல, சாமி கும்பிடுறதுன்னு ஆரம்பிச்சா சரி இன்னைக்கு ஒரு தேங்காய் செதறக்காய் உடைக்கணும், ஏதோ ஒரு வகையில மறந்துடுறோம். அப்புறம் மறுநாள் ரொம்ப ஞாபகமா உடைக்கிற பழக்கம் இல்லைன்னா விட்டுறணும், அர்ச்சனையில பண்ற பழக்கம் இல்லைன்னா விட்டுறணும், அபிஷேகம் பழக்கம் இல்லைன்னா விட்டுறணும், துணிமணி சாத்துற சுவாமிக்கு வஸ்திரம் சாத்துற. இப்போ அப்பத்தாலாம் கல்பாக்கத்துல இருந்தேன். என்ன ஒரு இதுனாலும் டக்குன்னு அது யோசிக்காம அதை குத்துறதுன்னா டக்குன்னு குத்திட்டுருவேன். பூக்குழி இறங்குறதுன்னா உடனே இறங்கிடுவேன். அந்த கல்பாக்கிற ஊர்ல கேரியர் தான் கட்டணும். அதனால நம்மளால விரதம் இருக்க முடியாது. விரதம் இருந்தால் என்ன பண்ணணும், அந்த பலகாரம் பாடா பாயசம்லாம் பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். அப்போ அந்த நம்ம பண்ணையில் என்ன பண்ணணும், கூட வந்து பிள்ளை குட்டி எல்லாரும் இருந்தால் தான் அந்த நெய்வேத்தியம் நல்லாயிருக்கும். நம்ம காலையில் ஒரு சமையல் சமைச்சிட்டு மத்தியானம் இதெல்லாம் ஒன்று பண்ணிட்டு அதெல்லாம் வந்து பண்ணுறது முடியாதனால அந்த இதுக்கு அப்போ தான் போகலை. அந்த அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை பண்ணுறது ஒரு சிலர்னால அதுக்கு வெயிட் பண்ண முடியாது. அதை வாங்கிட்டு வர சொன்னால் சங்கடப்படுவாங்க. அதுக்கு பேசாம மனசில் நினைக்கிறோமா ரைட்டு, என்னன்னா நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணுறது. அது ஒரு நிறைய பேருக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு கல்யாணம் ஆகணும்னு அப்போ தான் டெய்லி சைக்கிளில் போவேன், எல்லா சாமி கோயிலுக்கும் போவேன். அந்த மாதிரி என்னுடைய லைனை வந்து மாற்றிக்கிட்டேன். அப்புறம் இவனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. ஒரு காய் நம்ம ஒரு பைசா நம்மளால சேர்க்க முடியல, சரி இனி நம்மளால முடியாதுன்னு என்ன பண்ணிடுறான், அங்கே போய் கூடுதுறையில் போய் அங்கே ஒரு முதலை பாறைன்னு ஒரு பூனிங்க, கூடுதுறை போனீங்கன்னா பவானி போனீங்கன்னா சங்கமேஸ்வரர் கோயிலில் இந்த நதிக்கரையில் கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு முதலை மாதிரி ஒரு பாறை இருக்கும். அந்த பாறையில் போய் அவன் என்ன பண்ணுறான், 1000 பொற்காசு கிடைச்சாதான் அந்த நாட்டிய பெண்ணோட பேசணும்னு நினச்சவன். ஏன்னா மறுபடியும் நான் கதை வேற போனதுனால அந்த கதையை ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. அந்த கிடைக்காததுனால உடனே அங்கே போய் அந்த முதலை பாறையிலேருந்து தண்ணிக்குள்ளே ஸ்விம்மிங் மாதிரி அப்படியே உள்ளே குதிச்சு அடுத்த பிறவின்னு பிறந்தா இவளுக்கு வந்து நான் வந்து கணவனாவோ மனைவியாவோ ஏதோ ஒரு வகையில் அந்த சொந்தமாக இருக்கணும்னு நினச்சிட்டு சிவனை நினச்சிட்டு உள்ளே விழுந்துடுறான். அப்போது அந்த அவங்க வீட்டில் அந்த நாட்டிய பெண் வீட்டில் வேலை பார்க்குறாமா, நம்ம வீட்டில் இந்த தோட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு ஒரு இருந்தார் இல்லம்மா, அந்த கதையெல்லாம் சொல்கிறார். ஏன் நீ அப்போவே இதை என்கிட்ட சொல்லலை? அடடா, ஒரு சிவபக்தனை நம்ம புண்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நம்ம வீட்லேயே வேலை பார்த்து ஒரு காசுக்காக நம்மக்கிட்ட வர முடியாத அவனை நம்ம போய் ஆட்கொள்ளணும்னு சொல்லி அந்த அம்மாவும் அதே முதல பாறையிலேருந்து குதிச்சிடுறாங்க. அப்போ சிவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவன் வந்து கணவனா மனைவியாகணும்னு கும்பிடுறான். அந்த அம்மா வந்து அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால் நான் இவனுக்கு சகோதரியாவோ சகோதரியாவோ உடன்பிறப்பா ஆகணும், ஏதோ ஒரு வகையில சொந்தமாகணும், அவங்களும் குதிச்சிடுறாங்க. சிவன் என்ன பண்ணுவாரு? அதுக்காகத்தான் புறாங்கிற ஒன்றை படைச்சாரு. அது 2 முட்டைக்கு மேலே இடாது. அது பிறக்கையில 2 சகோதர பாசம்தான். ஏன்னா அவங்களுக்கு 6வது அறிவு இல்லை, அவங்களுக்கு 2 அறிவு தான், பறக்கணும் சாப்பிடணும், அதுதான் கத்தணும். 5 அறிவெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அப்புறம் 2 புறாக்கள் பின்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்க, அக்கா தங்கச்சியா இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம். புறாவுடைய கதைன்னு இந்த காலத்துல படிச்சுட்டாங்க அவங்க எங்கேயோ, அதை வந்து சொல்றாங்க. அடுத்தது என்னன்னா, இந்த 63 நாயன்மார்ல 63 நாயன்மாரும் அப்பத்தாட்ட இருக்காங்க. ஆனா அப்பத்தா என்ன பண்ணணும், அதை வந்து படிக்க முடியாது அப்பத்தாவால. ஏன்னா அந்த மாதிரி புஸ்தகம் எடுக்கிற படிக்க ஹேபிட்டே கிடையாது. ஒரு வயசு வரைக்கும் ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தா நான் படிச்சு எழுதினேன். கேள்வி ஞானம் தான் அப்பத்தா, புஸ்தக அறிவு அவ்வளவு கிடையாது. அது 63 நாயன்மாரையும் எதிரையாவது பார்த்து தான் மண்டைக்குள்ள ஏற்றணும். இப்போ 2 நாயன்மாரை பற்றி சொல்கிறேன். கண்ணப்ப நாயனாரை பற்றி சொல்லிட்டேன், 3 நாயன்மாரை பற்றி. அடுத்தது நம்ம காரைக்கால் அம்மையார். அவங்க வந்து நகரத்தார் குலத்துல பிறந்தவங்க தான். அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, ரொம்ப அழகாமா அற்புதமா. அவங்களுக்கு என்ன வயசு, ஒரு நிக்கிற வயசு, சாமினா என்னன்னு தெரிகிற வயசு. அதுல இருந்து அவங்க சிவனுக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணாம, ஒரு ஆரத்தி பண்ணாம சாமி கும்பிடவே மாட்டாங்க. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் அவ்வளோ நல்லா ஒரு அருமையான ஒரு குடும்பத்துல பிறந்த அழகான ஒரு தேவதையான பொண்ணு. அப்போ அவங்களுக்கு எவ்வளவு வசதி இருந்தாலும் வணிகர் குலத்துல தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ அவங்க அப்பா நல்லா பயிறு காலத்துல அந்த பெண்ணுக்கு வணிகர் குலத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அவரு காலையில வியாபாரத்துக்கு போவாரு, வெளியூர் போவாரு, வருவாரு. அப்படி இருக்கையில சிவனுக்கு ஒரு ஆசை, சரி இவங்களை சோதிச்சு பார்க்கணும். எப்பவுமே அவருக்கு சிவனுக்கு யாராவது ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா புகுந்து விளையாடுவாரு. ஆனா சரணாகதி இருக்கையில சிவன் என்ன பண்ணுவாரு, அவங்களை ஆட்கொண்டுவார். அப்போ என்ன பண்றாரு அந்த வாணிபர், அவரோட கணவர் கடையில இருந்து 2 மாம்பழங்களை கொடுத்து விடுறாரு வேலைக்காரன்ட்ட. அவன் கொண்டு வந்து, அம்மா இந்த பழத்தை ஐயா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு. அவன் என்ன பண்றா, 2 பழத்தையும் கொண்டு போய், எதுனாலும் அந்த அம்மா சுவாமிகிட்ட தான் வைப்பாங்க. 2 பழத்தையும் கொண்டு போய் கழுவி தொடச்சிட்டு சுவாமிகிட்ட வச்சிடுறாங்க.
அப்போ அன்னைக்கு பாகி பிச்சாந்தேதின்னு எப்பவும் மதியத்துக்கு வர சிவனடியாருக்கு காலையிலேயே வந்துடுறாரு. அவங்களுக்கு டெய்லி ஒரு சிவனடியாருக்கு சாப்பாடு கொடுத்துதான் அவங்க உணவுவாங்க. ஆனா கணவருக்கெல்லாம் அந்த பழக்கம் கிடையாது. அவர் எப்போ வராரோ கொடுத்துருவாங்க. ஆனா சிவனடியாருக்கு சாப்பாடு கொடுத்துதான் அவங்க சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளையில இருந்து அப்பா வீட்டுல இருந்து அவங்க வளர்ந்தது. அவர் என்ன பண்றாரு, சோதிக்கிறதுக்காக முன்னாடியே இன்னும் ஒலையே வைக்கல, முன்னாடியே வந்து பாகி பிச்சாந்தேதின்னு கேக்குறாரு. அப்போ இந்த அம்மா வந்து கையை பிசைஞ்சிட்டு போய் நிக்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, பரவாயில்லம்மா, என்ன அமுது இருக்கோ அதை படமா, நான் இன்னும் போகணும், ரொம்ப தூரம் போகணும். என்ன வந்திருக்கிறது சிவபெருமான் இல்ல. அந்த அம்மாவுடைய முகத்தை பார்த்து அந்த அம்மா கையை பிணைஞ்சு நிக்கிறத பார்த்தே புரிஞ்சுக்கிட்டு அந்த சிவன் வந்து உடனே அந்த அம்மா என்ன பண்றாங்க, உடனே அவங்களுக்கு ஒரு மனசுல மாம்பழத்தை கொடுத்து விட்டாங்களே, மாங்கனி. அதுதான் அந்த ஊர்ல கடலூர்ல நம்ம காரைக்கால் அம்மையார் ஞாபகமா இன்னைக்கும் மாங்கனி திருவிழா நடக்குது. எந்த ஊர்ல மாங்கனி வாங்கினாலும் அந்த ஊர்ல மாங்காயும் இனிக்கும், மாம்பழமும் இனிக்கும். காரைக்கால் அம்மையார் தான் கைலாயத்துக்கு சிவனோட பாத படக்கூடாது தலையீழா நடந்து போனவங்க. எலும்பு கூடு ரூபத்துல தலைகீழா அவனை அடைஞ்சவங்க. அப்ப வந்து பார்வதி சொல்றாங்க, அம்மை நடந்து வரா, நீ என்ன பார்த்துட்டு இருக்க, உன் சோதனை போதும், அம்மைய கூப்பிடு அப்படிங்கிறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்றாங்க அம்மையேன்னு. அவங்க இன்னொரு வீட்டுல இருந்து வந்த பொண்ணு இல்ல அவங்க, ஆனா அவங்களே அம்மையேங்கிறாங்க. அதனாலதான் காரைக்காலாறு அம்மையே அப்பனே, அம்மைய தாயாரே அவங்க, சிவனுக்கு தாயார் அவங்க. சிவபெருமான் அது அந்த கதை மறுபடியும் சொல்றேன். சிவபெருமான் அவங்களுக்கு பிள்ளையா பிறந்தவர். ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப நம்ம நகரத்தாருக்கே கிடைச்ச. அப்புறம் யாரு இன்னொரு அவங்களோட குழந்தை, முருகன், நம்ம செட்டி முருகன். அந்த கதையெல்லாம் அப்புறம் சொல்றேன், இதை முடிச்சுக்கணும். அப்புறம் ஒரு பழத்தை கொடுத்துட்றாங்க. அவர் பாட்டு சாப்பிட்டு அவர் போயிடுறாரு. மதியம் கணவர் சாப்பாடு வர்றாரு. அவங்களுக்கு எல்லாம் அறுசுவையும் சமைச்சு சாதம்லாம் வடிச்சு, அப்பெல்லாம் இலை தான், வாழை மரம் இருக்கும், இலையில தான் சாப்பிடுவாங்க. அதை போட்டு அந்த மாம்பழத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவரு சாப்பிட்டு அடடா ரொம்ப, ஏன்னா அந்த மாம்பழம் ஏன் இனிக்குதுன்னா, சிவனுக்கு வச்சு படைச்ச மாம்பழம், சிவன் சாப்பிட்டு போன மிச்சம் ஒரு மாம்பழம், அதனால தெய்வீக சுவையா இருக்கு, கற்பக விருட்ச சுவையா இருக்கு. சாப்பிட்டு அடடா ரொம்ப நல்லா இருக்கே, இன்னொரு பழம் இருக்கா, நீ சாப்பிட்டியா, இன்னொரு பழம் இருந்தா எடுத்துட்டு வாவே அப்படிங்கிறாரு கணவர். சரின்னு ஒண்ணும் புரியல, இவங்க பதிலே பேச மாட்டாங்க அவங்க. போய் அப்படியே கண் உருகி மனம் உருகி அப்படியே சிவன்கிட்ட நிக்கிறாங்க. இன்னொரு பழம் இல்லையே, எப்படி கொடுப்பாங்க அவங்க? உடனே பார்த்தா டக்குன்னு இன்னொரு பழம் இருக்கு சாமிகிட்ட. அதை எடுத்துட்டு வந்து கணவருக்கு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னு அவரே என்ன சொல்றாரு, அடடா என்ன அந்த பழத்தை விட இந்த பழம் ரொம்ப சுவையா இருக்கே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு என்னன்னு தெரியல, ஆச்சரியப்படுறாரு, என்னென்னமோ சொல்றாரு, அதுங்கிறாரு இதுங்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த தாயால, அந்த தேவதையால அதை மறைக்க முடியல. சொல்றாங்க, இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அப்படியா, ஏடா நீ சிவன் பக்தையா, சிவனை கும்பிட்டு தான் சாப்பிடுவியா, சிவனுக்கு படைச்சுதான் சாப்பிடுவியா, டெய்லி சிவனடியார் கொடுக்குறியா? ஏன்னா அவங்க கேட்கவும் இல்லை, அந்த அம்மா சொல்லவும் இல்லை, இந்த மாதிரி சொல்லவே இல்லை. உடனே அந்த அப்பவே எந்திரிச்சு உடனே இந்த வாரேன் அப்படின்னு போனவர் வரவே இல்லை. ஏன்னா அது தெய்வீக பெண்மணி ஆச்சே, அவங்கள எப்படி மனைவியா அவங்க ஆட்கொள்ள முடியும்? அதோட போனாரு. அப்ப அந்த காலத்துல எத்தனை கல்யாணம் வேணா பண்ணிக்குவாங்க. கல்யாணம் பண்ணிட்டாரு, நடந்தார், நிறைய குழந்தை குட்டி. எப்ப மாதிரி அவங்க அப்பா வருவாரு, என்னம்மா நல்லா இருக்கியா கேட்பாரு. மாப்பிள்ளை எங்க வாணி வம்பிருக்காங்களா அப்படின்பாரு. பதிலே சொல்ல மாட்டார், எதுவும் சொல்ல மாட்டார். இந்த மாதிரி காணோம் போனாரு வந்தாரு எதுவுமே சொல்லவில்லை. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் அப்பாவுக்கா இன்னொரு நாள் வெளியூர் போறப்ப பார்த்தாதான் தெரியுது, மாப்பிள்ளை வந்து வேற குடும்பத்தோட புள்ள குட்டியோட இருக்காரு அப்படின்னு தெரியுது. தெரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் ஒரு அப்பா எப்படி இருப்பாரு, ஒண்ணுமே சொல்லலை. வாமான்னு அந்த பொண்ணு எதிர்த்து எதுவும் பேசாது. மகளை கூட்டிக்கிட்டு பெரிய பணக்காரல்ல அப்படி போறாங்க. அவரு என்ன பண்றாரு, அந்த நம்ம காரைக்கால் அம்மையார் அந்த சிறு இதா இருந்திருப்பாங்கல்ல, அவங்க வராங்கன்னு அவர் வந்து பூர்ண கும்பம். ஏன்னா அவர் சாமி சிவனடியார், சிவனே வராங்க, கணவன் பெரிய தேரு பூர்ண கும்பம் மரியாதை எப்படி ஒரு ராஜாவுக்கு பண்ற மாதிரி அந்த அம்மாவை வரவேற்க எல்லையில வந்து நிக்கிறார். எப்பயுமே ஒரு ஊருக்கு வந்து நம்ம மகா பெரியவா, பெரிய சிவபக்தா அவங்கெல்லாம் வந்தா ஒரு மடத்துக்கு ஒரு அதிபதி யாராவது ஒரு பெரியவா வந்தா பூர்ண கும்பத்தோட, இப்ப கல்பாக்கத்துல நாங்க அப்படிதான் கேட்லயே பூர்ண கும்பத்தோட ஐயங்காரோட அவங்கள வரவேற்போம். வரவேற்றா ஊருக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. அவர் வந்து நிக்கிறார். எங்க அப்பா எவ்வளவோ பேசுறாரு, நீங்க ஒன்றும் நினைக்காதீங்க, நீங்க ஒன்றும் நினைக்காதீங்க அப்படி இப்படிலாம். எனக்கு ஒரே பொண்ணு அப்படின்னு இல்லை, அவங்க வந்து சிவபக்த சிவன், அவங்க வந்து சிவனுக்கு அடியாரு அப்படின்னு. அப்புறம் அதோட என்ன பண்றாங்க காரைக்கால் அம்மையார் என்ன பண்றாங்க, நான் இந்த ரூபத்துல இருந்தா நான் சிவனை அடைய முடியாது, நான் போய் அவங்க வயதான ரூபம் கேட்டு அவங்க வயதான ரூபமா ஆயிடுறாங்க. அப்புறம் அப்படியே ஊரெல்லாம் பாடி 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 முருகனை பற்றி பாடி ரொம்ப ரொம்ப வயதான காலத்துல அவங்க கைலாயம் போய் முக்தி அடைஞ்சிடுறாங்க. நம்ம 63 நாயன்மார்ல பாருங்க, காரைக்கால் அம்மையார் இருப்பாங்க. நம்ம ஔவையார் மடியே தோல்ல ஒரு பை மாட்டினபடியே ஒரு கம்பு ஊர்னபடி காரைக்கால் அம்மையார் இருப்பாங்க.
இப்போ முதல்ல 63 நாயன்மார்ல நம்ம கண்ணப்பரை பார்த்தோம். கண்ணப்பர் வந்து நம்ம சொல்லக்கூடாது, இப்பெல்லாம் அந்த குலத்துக்கு தான் ரொம்ப ரொம்ப ஒரு பவர், ரொம்ப சமுதாயத்துக்கு தான். குறவர் குலத்துல வேட்டையாடுற குலத்துல பிறந்தாலும் உடனே சிவனை அடைஞ்சார். யோசிக்காம நம்ம ஒரு விஷயத்தை உடனே சரணாகதியை அடைஞ்சோமா, சிவனும் யோசிக்காம எந்த சுவாமியா இருந்தாலும் சரி, அல்லாவா இருந்தாலும் ஜீசஸா இருந்தாலும் பெருமாளா இருந்தாலும், நம்ம ஒரு செங்கலுக்கு விபூதி பூசி அதுக்கு பொட்டு வச்சாலும் நம்பணும், சரணாகதி ஒன்றே அவனை அடைய வழி. நாம் யோசித்தால் அவனும் யோசிப்பான். ஓகேவா? அடுத்தது நம்ம என்ன சொல்றது, காவிரி பூம்பட்டினத்துல பட்டினத்தாரை பத்தி பார்ப்போம். பட்டினத்தாரும் எங்க நகரத்தார் குலத்தை சேர்ந்தவங்க. செட்டிநாட்டுல காரைக்குடியில அருமையான ஊர். அந்த காலத்துல நாங்க காஞ்சிபுரத்துல இருந்தோம். காஞ்சிபுரத்துல கடலால் அழிஞ்சு போனதுனால காவிரி பூம்பட்டினம் வந்தோம். ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப கோடீஸ்வரங்க, பணக்காரங்க, ராஜாவுக்கே வட்டி கொடுக்குறவங்க. அதனால ராஜாக்களுக்கெல்லாம் ரொம்ப மரியாதை. நகரத்தார்னா அந்த காலத்துல ஆண்டவங்க ஆலோசகரா வச்சுக்குவாங்க, மந்திரியா வச்சுக்குவாங்க. அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கதவுக்கு வந்து என்ன சொல்றது, சந்தனத்துல டோர் போட்டாங்களாம், அதை திருடன் திருடிட்டு போகும். வெள்ளியில டோர் போட்டாங்களாம், அதையும் திருடிட்டு போகும். தங்கத்தால டோர் போட்டாங்களாம். இந்த மாதிரி நகரத்தார் வந்து எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஒரு பாரம்பரியத்தை எது நல்லதா இருக்கோ, இப்ப எங்கேயோ போனாங்க சிலோன் ரெங்கோன், அங்க கவுனி அரிசின்னு ஒண்ணு கடிச்சிச்சு, அது அவங்க ஃபுட்டு, அதை கொண்டாந்து இங்க அது ஒரு பலகாரமா பண்றாங்க. அதே மாதிரி மைசூர் போனாங்க, எந்த ஊருக்கு போனாலும் அங்க இருக்க சிற்ப வேலைப்பாடு அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க இங்கே வந்து அதே மாதிரி செய்வாங்க. ரெங்கூன், மலேசியா, கொழும்பு எல்லா ஊர்கள்லையும் நம்ம ஊர் மாதிரி வாசல் எல்லா கட்டுகளும் இருந்தாங்களா, அதே மாதிரி தான் இங்கே வந்து கட்டினாங்க. அதே மாதிரி காவிரி பூம்பட்டினம் அழிஞ்சு போனதுனால நதியும் இல்லாம கடலும் இல்லாத ஊருக்கு இங்க வந்து அரசர்கள்ட்ட கேட்டு 9 கோயிலும் வந்து ஒரு கோட்பாடோட ரொம்ப வந்து கரெக்டா காவல் நிலையமெல்லாம் செல்லாம ரொம்ப நல்லா இருப்பாங்க. நகரத்தார்னாலே அவங்க வந்து ஒரு தனி சின்ன சின்ன குவான்டிட்டி, நிறைய அவங்க கிடையாது. ஜெனரேஷன் மிஞ்சி மிஞ்சி போனா 45,000 பேர் கூட கிடையாது. ரொம்ப குறைவான ஒரு நாடுங்க தான்.